Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, கிராமத்து முறையில் பருப்புருண்டை குழம்பு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பருப்புருண்டை குழம்பு உடையாமல் உதிராமல் அதே சமயம் சாஃப்டாக இருக்கணும். அது எப்படி செய்யலாங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பருப்புருண்டை குழம்பு. சுலபமாகவும் இருக்கும். நீங்கள் புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா உங்களுக்கு புரிகிற வகையில் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கேன். நான் சொல்லிக் கொடுக்குற டிப்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக பருப்பு உருண்டை குழம்பு நீங்களும் செய்யலாம். இதுக்கு வந்து நான் கடலைப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். சில பேர் வந்து துவரம் பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்து செய்வாங்க. நான் இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க கடலைப்பருப்பில் தான் செய்ய போகிறேன். இது ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை சுத்தமாக மூணு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அரைக்கணும். ஏன்னா அந்த வாயு வரும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. தண்ணியே இல்லாமல் தான் இந்த பருப்பை அரைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பருப்பு உருண்டை உடஞ்சி போகாமல் இருக்கும். நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன் அந்த மிக்சி ஜாரில். பாருங்கள், தண்ணியே இல்லை. கடலைப்பருப்பை அந்த ஊற வச்ச அந்த தண்ணி இதுலேயே தான் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும், அவ்வளோதான். தண்ணியே நான் சேர்க்கலை. பாருங்கள், கையில் நான் அள்ளி வைக்கும்போது தண்ணியே இல்லை. இப்போ பூண்டு ஒரு நாலு பல் நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போல் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் ப பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கருவேப்பிலை கொத்தமல்லி தான் நான் இன்றைக்கி சேர்க்குறேன். நீங்கள் வந்து முருங்கைக்கீரை நல்லா கொழுந்து முருங்கைக்கீரையாக இருந்தால் ஒரு கைப்பிடி அளவு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உப்பு டேபிள் சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த உருண்டை சாப்பிடும்போது நமக்கு சப்புன்னு இருக்கக்கூடாது. அதுக்காக தான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். இதுக்கு தேங்காய் பூ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், அதுக்கு மேலே போட்டுறாதீங்க, உருண்டை உடஞ்சி போயிடும். இரநூறு கிராம் பருப்புக்கு நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சோம்பு ஒரு டீஸ்பூன் பொடிச்ச சோம்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உருண்டை பிடிங்க, நல்லா உருண்டை வரும். பாருங்கள், எங்கேயுமே தண்ணி இல்லை. தண்ணி இல்லாமல் நீங்கள் பிடிச்சிங்கன்னா தான் வந்து தொர தொரன்னு இருக்காது. குழம்புல போட்டோன்னா கரைஞ்சி போகாது, குழம்பு வந்து திக்காகாது. நம்ம எப்படி குழம்பு வைக்கிறோமோ அதே வாக்கில் இருக்கும். இப்போ நல்லா மூடி வச்சுட்டு இதை உருண்டை பிடிச்சிக்கிறேன் நான் அப்புறமா. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு அரை டீஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு தாளிச்சிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து நல்லா பக்குவமாக வைக்கணும். அப்போ தான் இந்த பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து போட்டுக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அஞ்சு பூண்டு பல்லை நல்லா முழு உரிச்சிட்டு முழுசாக சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய்.
இது நல்லா வதங்கணும். இதில் வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். இந்த குழம்பு வந்து நல்லா நம்ம வச்சாதான் அந்த உருண்டை போட்டதுக்கப்புறம் அந்த குழம்பு சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும். இப்போ தக்காளி ஒரு உள்ளங்கை அளவுள்ள ரெண்டு பெரிய தக்காளியாக நான் எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் குழம்புக்கும் சேர்த்து தான் சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா அப்புறம் நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் வந்து உருண்டையிலையும் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா க கிளறி விட்டுட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடிடுங்க. அப்போ தான் அந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கும். நமக்கு சமையலை சீக்கிரம் முடிக்கணுன்னா இந்த மாதிரி மூடி வச்சு சமைங்க, கண்டிப்பாக சீக்கிரம் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிரும். இந்த கொல கொழப்பு தன்மை வந்துட்டுன்னா போதும், சீக்கிரம் வதங்கிரும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடணும். எந்த நீங்கள் குழம்பு வச்சிங்க அப்படின்னாலும் கூட இந்த தாளிப்பு வதக்கிறது இதெல்லாம் நல்லா செஞ்சிட்டிங்கன்னா குழம்பு நல்லா சூப்பராக வரும். சாதாரண குழம்பு கூட சூப்பராக வரும். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீ ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன். அவ்வளோதான். இது எல்லாமே வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் தான். சில பேர் சாம்பார் தூள் சே சேர்ப்பாங்க, நீங்கள் அதை சேர்த்தும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. அந்த மசாலா தூளெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, நம்ம கார குழம்புக்கெல்லாம் எப்படி புளி சேர்ப்போமோ அந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, பெரிய எலுமிச்சம்பழம் அளவு வந்து புளி எடுத்து ஊற வச்சு அதை கரைச்சி சேர்த்துருக்கேன். நல்லா ரெண்டு வாட்டி புளியை கரைச்சி சேருங்க, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளி தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காவை நல்லா தண்ணியாக அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கணும். இதில் கொஞ்சம் குழம்பு வந்து ஃபஸ்ட்டு தண்ணியாக வச்சுக்கோங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். நான் ஒரு ஒம்பது உருண்டை செஞ்சுருக்கேன். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு, இந்த உருண்டை குழம்பு வைக்கிறதுக்கு இப்போ உருண்டைகளையும் ரெடியாக உருட்டி வச்சுட்டேன். இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். பாத்திரம் வந்து அகலமாக வச்சுக்கோங்க, குழம்பு வைக்கிற பாத்திரம், அதை தான் சொல்ல வந்தேன். இந்த மாதிரி உருண்டை நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்புல போடும்போது டேரெக்டாக உருட்டி போட்டிங்கன்னா அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக உருண்டை இருக்காது. அதனால் இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா தளபுலன்னு கொதிக்குது. முறை கட்டி இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். அந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் வாடையெல்லாம் போகணும். நல்லா போனதுக்கு அப்புறமா தான் நம்ம உருண்டை சேர்க்கணும். இப்போ உருண்டைகளை நம்ம சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு இரநூறு கிராமுக்கு ஒம்பது உருண்டைகள் போல் வந்துச்சு. இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக இருக்கணும். அப்போ தான் உருண்டை வந்து போடுறதுக்கு இடம் இருக்கும். எண்ணெய் சட்டியில் செய்யலாம். எண்ணெய் சட்டியில் செய்யும்போது அது என்னாகும், ரொம்ப ஓவராக நம்ம வந்து தண்ணி அதிகமாக சேர்க்குற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் குழம்பு சட்டியில், அகலமாக இருக்க சட்டியில் இந்த குழம்பு வச்சேன். இந்த உருண்டைகளை போட்டதுக்கப்புறம் நம்ம எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறணும்.
அதுவே வெந்து அப்படியே மேலே வரும். அப்போ வந்து கரண்டியை வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போது ஒரு லிட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். நான் அதுக்காக தான் ஸ்கிப் பண்ணாமல் கா காமிச்சிருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. கரண்டியை விட்டு நான் காட்டுறேன். ஒரு உருண்டை கூட உடையாது. இந்த உருண்டை வந்து மறுநாள் நீங்கள் குழம்புல வச்சுருந்து சாப்பிட்டா கூட அப்படியே சாஃப்டாக இருக்கும். அதாவது ஒரு விரலை வச்சாலே அப்படியே உடையணும். அப்போ தான் பருப்பு உருண்டை சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளாரெல்லாம் வந்து அந்த குழம்பெல்லாம் உள்ளார இறங்கி சாப்பிடும்போது உப்பு புளி காரம் எல்லாம் அந்த உருண்டையில் இறங்கி இருந்தால் தான் அந்த பருப்பு உருண்டையை சாப்பிட ஒரு டேஸ்ட் இருக்கும். இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எப்போ பருப்பு உருண்டை செஞ்சாலும் இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இது துவரம் பருப்பில் கடலை பருப்பில் எதில் நீங்கள் செஞ்சீங்கனாலும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிச்சிட்டதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக ம மல்லித்தழை தூவி இறக்க வேண்டியது தான். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எல்லா உருண்டைகளையுமே நான் போட்ட எந்த உருண்டையுமே உடையலை. நான் உருட்டி போட்டது அதே மாதிரி இருக்குது. குழம்பும் கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி ரொம்ப திக்காகலை. சில சமயம் என்னாகும், இந்த பருப்பெல்லாம் கரைஞ்சி குழம்பு அப்படியே கெட்டியாக போயிடும். அது மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குங்க, சூப்பராக இருக்கும். சுலபமாக தான் நான் அன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கேன். நம்ம வந்து ஈஸியாக எப்படி பருப்பு உருண்டை அதே சமயம் டேஸ்டியாக செய்யலாம் அப்படிங்கிறத தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு உருண்டையை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். ஸ்பூன் வச்சு உடச்சாலும் உடையும், கையால் விரலால் வச்சு நம்ம எடுத்து சாப்பிட்டாலும் நல்லா உதிரு உதிராக வரும். அதுவும் இந்த புளிக்குழம்புல பெரட்டி நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் எப்போதுமே இந்த குழம்பு வச்சோன்னே ஒரு உருண்டை எடுத்து சாப்பிட்ருவேன். ஏன்னா நம்ம சாப்பிடலாம் லேட்டாகும். அதனால் நான் வந்து அந்த சூடோடயே சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுவும் அந்த காரக்குழம்புல பெரட்டி சாப்பிடும்போது அது புளிப்பு காரம் எல்லாம் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செய்வீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் இந்த பருப்பு உருண்டை குழம்பு நான் செஞ்ச விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நான் சொல்லி கொடுக்குறதும் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பாருங்கள், விரலாலையும் நான் புட்டு காட்டுறேன், அப்படியே உதிருது பாருங்கள். ரெண்டே விரலில் எப்படி வருது பாருங்கள், சாஃப்டாக. இந்த மாதிரி பருப்பு உருண்டை இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். ச இந்த பருப்பு உருண்டை குழம்ப நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.